இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, துளசி பூஜையை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இது மிகவும் எளிதான, எளிதிலும் எளிதான ஒரு விஷயம். துளசி பூஜைக்காக நம்ம ரொம்ப பெருசா கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. அந்த துளசி அப்படின்னு சொன்னா அதை பிருந்தை அப்படின்னு சொல்லுவா. பிருந்தா அப்படின்னு சொன்னா துளசின்னு அர்த்தம். இந்த பிருந்தாவனம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கண்ணனினுடைய ஞாபகம் வந்துடுறது இல்லையா? பிருந்தாவனமும் நந்தகுமாரனுங்கிற அந்த பாட்டுங்கிறதும் நமக்கு ஞாபகத்து வந்துடும். அதாவது துளசி செடி நிறைந்த இடத்திலே, அந்த துளசி மரங்கள் நிறைந்த அந்த காட்டிலே தான் கிருஷ்ணன் வசிக்கிறான் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். நான் எதற்காக இதனை வலியுறுத்தி சொல்கிறேன்னு சொன்னா, அந்த துளசியை வழிபடும் பொழுது நம்ம கண்ணனினுடைய திருநாமங்களை சொன்னாலே போதுமானது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அழகா ஒரு சின்ன துளசி மாடத்திலே ஒரு துளசி செடியை வைத்துக் கொள்ளலாம். சார், எங்க வீட்டுல துளசி மாடம்லாம் இல்லைன்னு சொன்னா கூட ஒரு செங்கற்களை வைத்து, ஒரு 12 செங்கற்களை வைத்து நம்மளே ஒரு மாடம் மாதிரி செஞ்சு அதற்கு நடுவிலே அழகாக அந்த ஒரு துளசி செடியை வைத்து அதற்கு தினமும் நீரூற்றி வர வேண்டும். அந்த செடியை நாம் இறை சக்தியாகவே பாவிக்க வேண்டும். அங்கே தீட்டு அப்படிங்கிறது படக்கூடாதுங்கிறத பார்த்துக்கணும். அதுவும் மாத விலக்கான பெண்கள் கண்டிப்பாக அந்த துளசி செடியை தொடக்கூடாது. இவர்களுடைய துணியானது, இவர்கள் மேலே அணிந்து கொண்டிருக்கிற ஆடையானது, அதாவது மாத விலக்கான பெண்களினுடைய அந்த ஆடையானது கண்டிப்பாக துளசி செடியின் மேல் பட்டுவிடக்கூடாது. அப்படி பட்டுவிட்டால் அது தானாக வாடி போய் விடுவதையும் நம்மால் பார்க்க முடியும். ஆக துளசி என்பது ஒரு தெய்வீக செடி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே கண்ணன் வாசம் செய்கிறான். கண்ணன் வாசம் செய்கிறான் என்று சொல்வதை விட கண்ணனே பூஜிக்கின்றானாம். தன்னைத்தானே கண்ணன் பூஜித்துக் கொள்கின்ற ஒரு நாளாகவே அந்த ஏகாதசி நாளை பார்ப்பார்கள். அதனால்தான் அந்த நாள்ல போய் நீங்க துளசியை பறிக்காதீங்கோ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? ஏனென்றால் கண்ணனே அதனை பூஜித்து அவனே அந்த மரத்தடியிலேயே வாசம் செய்கிறான்னு சொல்றார். அங்க நம்ம போகும்பொழுது நம்முடைய கால் தெரியாமல் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய கண்ணனின் மேல் பட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் பெரியோர்கள் நிறைய காரணத்தை சொல்லி இருப்பார்கள். சரி, எப்படி சார் நான் பூஜை பண்றதுன்னு சொன்னா, டெய்லி அதுக்கு என்ன தேவை தெரியுமா? ஒரு மடியோடு நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு வந்த உடனே ஊற்றக்கூடிய ஜலமே போதுமானது. தினசரி தீர்த்தத்தை விட்டு அந்த தீர்த்தத்தை அது கண்ணனினுடைய தீர்த்தமாகவே நினைத்து தலையிலே புரோக்ஷணம் செய்து கொள்ள வேண்டியது. சரி, நம்ம பூஜை பண்ண வேண்டிய நாள்னு வரும்பொழுது எப்படி பூஜிக்க வேண்டும்? சனிக்கிழமை தோறும் பூஜிக்கலாம், அல்லது தினந்தோறும் பூஜிப்பவர்களும் இருப்பார்கள். குறிப்பாக விசேஷ நாட்களிலே கூட பூஜை செய்யலாம். அதனை பூஜை செய்யும் பொழுது அழகாக கண்ணனினுடைய திருநாமங்களை சொன்னாலே போதுமானதுங்கிறார். கேசவாய நமஹா, மாதவாய நமஹா, கோவிந்தாய நமஹா, விஷ்ணவே நமஹா, மதுசூதனாய நமஹா, திரிவிக்ரமாய நமஹா, வாமனாய நமஹா, ஸ்ரீதராய நமஹா, ரிஷிகேசாய நமஹா, பத்மநாபாய நமஹா, தாமோதராய நமஹா என்று அழகாக நமக்கு என்னென்னலாம் இந்த பெருமாளினுடைய திருநாமம் தெரியுமோ அந்த நாமங்களை சொல்லியே அர்ச்சிக்கலாம். எதுவுமே எனக்கு தெரியலனா கூட துளசி தேவியை நமஹா, ஸ்ரீ கிருஷ்ணாயை நமஹா, பிருந்தாயை நமஹா. ஏன்னா பிருந்தாங்கிறது துளசியைத்தான் குறிக்கும்னு சொல்லிட்டோம். பிருந்தா தேவியை நமஹா, துளசி தேவியை நமஹா, கிருஷ்ணாயை நமஹா, மகாலட்சுமியை நமஹா, ஸ்ரீ துளசி மகாலட்சுமி நமஹான்னு சொல்லி ஒரு எளிய நாமாவளிகளை சொல்லி பூஜித்தாலே போதுமானது. என்ன சார் நைவேத்தியம் பண்ணணும்னு சொன்னா பால் பாயசம் என்பது மிகவும் விசேஷம். சார் எனக்கு பால் பாயசம்லாம் பண்ண தெரியாது அல்லது செய்வதற்கு வசதி இல்லை என்றால் கூட அழகா ஒரு பானகம் வைத்து நைவேத்தியம் செய்தாலே போதுமானது. வெல்லத்தோடு தண்ணீரை கலந்து அங்கே பானகம் என்பதை நைவேத்தியம் செய்து நீங்களும் அதனை பிரசாதமாக உண்டு அந்த பிரசாதத்தை உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் கொடுங்கள். இந்த துளசி பூஜையை செய்வதற்கு விசேஷமாக நாம் நிறைய விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. மிக எளிமையாகவே பூஜிக்கலாம். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், பானகங்கிறது ஈஸியா பண்ண முடியும். அர்ச்சனை பண்றதுக்கு நான் எதை கொண்டு சார் அர்ச்சனை பண்றது அப்படின்னு சொன்னா குங்குமத்தை கொண்டே அர்ச்சிக்கலாம். அதுவும் ஒரு வெற்றிலை அந்த துளசி மாடத்துக்கு கீழே வச்சுட்டு அந்த வெற்றிலையிலே இந்த குங்குமத்தை கொண்டு கூட அர்ச்சிக்கலாம். நம்ம நெத்திக்கு வச்சுக்கிற குங்குமம் தானே, அந்த குங்குமத்தை வச்சே கூட நமக்கு தெரிந்த நாமாவளிகளை சொல்லலாம். வெறுமன துளசி தேவியை நமஹா, மகாலட்சுமி நமஹான்னு சொன்னாலே போறோம். ரிப்பீட்டடா இதே சொல்லிட்டு வரலாம். அல்லது அந்த கண்ணனினுடைய திருநாமங்களை சொல்லி வழிபடலாம். இப்படி அர்ச்சனை செய்தாலே அதற்கு போதுமானது. ரொம்ப பெருசா பண்ணணுங்கிறதே இல்லை. ஒரே விஷயம் என்னன்னா சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது தெய்வீக செடி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவர் ஒருவருடைய இல்லத்திலே இந்த துளசி என்பது இருக்கிறதோ கண்டிப்பாக அவர்களுடைய இல்லத்திலே ஆரோக்கியம் என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த துளசி என்பது ஒரு மருத்துவ குணம் நிரம்பியது என்பதை ஐரோப்பியர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லோருமே அதனை ஆராய்ச்சி செய்து இந்தியாவிலே இதற்கு ஏன் இத்தனை மகத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அந்நிய தேசத்தவர்களும் ஆராய்ந்து அதற்கான முடிவினை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த துளசி இலையை எவர் ஒருவர் சாப்பிடுகிறாரோ அவர்களுடைய உடம்பிலே அந்த நரம்பு தளர்ச்சி என்பதே வருவதில்லைன்னு சொல்றார். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், நவ கிரகங்கள்ல புதனுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த துளசியை கொண்டு அர்ச்சிப்பார்கள். அதுவும் புதனுடைய அதிதேவதையாகத்தான் நாராயணனையும் பிரத்யதி தேவதையாக மகாவிஷ்ணுவையும் வைத்திருப்பார்கள். இந்த நாராயணனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்தது இந்த துளசி இலைதான் சொல்றோம். அதுவும் புதனுக்குரிய அந்த தாவிரமாகவே பார்க்கப்படுகிறது.
இந்த புதன் தான் நம்முடைய உடம்பிலே அந்த நரம்பு மண்டலத்தை கண்ட்ரோல் பண்றான்னு சொல்றார். ஆக இந்த tulasi இலையை பிரசாதமாக சாப்பிடும் பொழுது அந்த புதன் என்கின்ற கிரகத்தினுடைய அருளாலே நம்முடைய உடம்பிலே நரம்பானது பலம் பெறுகிறது. நரம்பு தளர்ச்சி நோய்க்கு இந்த tulasi என்பது அருமருந்தாகவே செயல்படுகிறதுங்கிறார். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா தலைவலியால ரொம்ப அவஸ்தைப்படுவா, மைக்ரேன்னு சொல்லுவா. ஒற்றை தலைவலி சார் என்னால முடியலன்னு சொல்லி வரும்பொழுது அவர்கள் அனைவருக்குமே அந்த மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது இருக்கும். அவர்கள் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா இந்த tulasi தைலத்தை வாங்கி அதை அப்படியே ஸ்மெல் பண்ணுவா. இந்த tulasi தைலத்தை இங்கே தடவி கொள்வார்கள். ஆக tulasi என்பது மருத்துவ குணம் நிரம்பியது. அதனை தினந்தோறும் பூஜித்து வரும் பொழுது அந்த வீட்டிலே ஆரோக்கியம் என்பது நீடித்திருக்கும். இந்த tulasi பூஜையை செய்வதற்கு நம்ம பெருசா கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லை. தினந்தோறும் ஸ்நானம் பண்ண கையோடு, குளிச்சு முடிச்ச கையோடு கையில ஒரு சம்பு ஜலத்தை எடுத்துட்டு போய் அப்படியே அந்த tulasi செடிக்கு விட்டுட்டு கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லிட்டு நாமாவளியை சொல்லிட்டு அந்த ஜலத்தை எடுத்து தலையில புரோக்ஷணம் பண்ணிட்டு போனாலே போதும், நம்முடைய உடம்பானது ஆரோக்கியத்துடன் என்றென்றும் ஒரு ஸ்திரத்தன்மையை பெற்றிருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.